Asimo city police headquarters. என்னடா அது, சீஃப் வருவார்னு பார்த்தா மனுஷன் வரவே மாட்டுறாரு. வந்தனா படத்துக்கு போகலான்னு பார்க்குறேன். எங்கே புரியுது இவங்களுக்குலாம் நம்ம சோகம்.
Meanwhile.
சபா, ஆஃபீஸுக்கு மட்டம் போட்டு இந்த படத்துக்கு வேற வந்தான் பாத்தியா, என்ன சொல்லணும். கடகடன்னு போய் ஆஃபீஸை போய் பார்ப்போம், எவன் வந்திருக்கானே தெரில. கேப்டன் வேற வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். வரத்துக்குள்ளே கொஞ்சம் டீயை சூடு பண்ணி கொடுப்போம். கட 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 கட. நல்லா இப்போ சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரட்டும். வந்த உடனே இன்றைக்கி லீவ் எடுக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். எந்த இதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணல. கேட்டு ஒரு முடிவு வாங்கிட வேண்டியது தான். ஏய், என்ன மேன், என்ன பண்ணிகிட்டு இருக்க? பாஸ், நான் உங்களுக்காக தானே கஷ்டப்பட்டு இந்த டீயை சூடாக வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா வரும்போது கையில் கோப்பையோட வந்துட்டு இருக்கீங்க. டேய் டேய், எனக்கு தெரியும் மகனே, நீ ஏதாவது சூடாக காஃபி கொடுக்குறேன்னு சொன்னாலே ஏதாவது காரியத்துக்காக தான் பண்ணுவேன்ட்டு. சரி சொல்லு, என்ன மேட்ரு இன்னைக்கு? அது ஒன்றும் இல்லை பாஸ், நீ தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது, அதான் சும்மா போய் ஒரு ஃபயர் விட்டு வரலாமேன்ட்டு. அது யார்ரா உன் தலைவன் புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க? பாகுபலி நாயகன் பிரபாஸ் இன்னைக்கு சலார் படம் ரிலீஸ் ஆகுதுல, அதான்.
எந்த பயனும் இல்லை.